வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Gopi தடாலடியா நான் போய் Raadhika வை பார்த்துட்டு வரேன்னு கிளம்ப ஈஸ்வரி எவ்வளவோ தடுத்து பாக்குறாங்க. முடியலன்னு ஒண்ணு சோஃபாவுல அப்படியே சோக சித்திரமா அவங்க உட்கார்ந்துருக்க, அவங்களோட ரைட் சைடு Iniya வும் லெஃப்ட் சைடு செழியன்னு உட்கார்ந்துருக்காங்க. பாக்யா Raadhika வை நினைச்சு கவலையே உருவமா டைனிங் டேபிள் சேர்ல உட்கார்ந்துருக்க, அவங்களோட லெஃப்ட் சைடுல ஜெனி உட்கார்ந்துருக்காங்க. இப்போ நால்வர் கூட்டணி மூவர் கூட்டணியா இருக்கு. பாசம்னா ரெண்டு பக்கமும் இருக்கணும். அவளுக்கு Gopi மேல சுத்தமா பாசமே இல்ல. அப்புறம் எதுக்கு அவளை போய் இவன் பார்க்கணும்? அப்படியே போகட்டும்னு விட வேண்டியது தானே. நானே Gopi அவ கூட போக போறான்னு நினைச்சு ஓரளவுக்கு மனசை தேத்திக்கிட்டு தான் இருந்தேன். அவளா நல்லவ மாதிரி கிளம்பி போனா. ஒருவேளை அதுதான் அவங்க திட்டமோ என்னமோ. அவளும் நல்லவளாகணும், Gopi யும் அவளை தேடி போகணும்னு நினைக்கிறா போல இருக்கு. தூதுவாதுன்னா என்னன்னே தெரியாத Gopi க்கு இதெல்லாம் எங்க புரிய போகுது அப்படின்னு ஈஸ்வரி பேசிட்டு இருக்க கிச்சன்ல இருந்து இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க பாக்யாவுக்கு டென்ஷன் ஆகுது. பக்கத்துல கைய கழுவிட்டு வந்து நிக்கிற செல்வியும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவ நினைச்ச மாதிரியே இவன் அவளை தேடி போயிருக்கான் பாரு அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க Iniya வும் சங்கடமா உட்கார்ந்து இருக்காங்க. கோவமா எழுந்து வர்றாங்க பாக்யா. அவங்க வெளியே வர அவங்க பின்னாடியே ஜெனி செல்வி ரெண்டு பேருமே வர்றாங்க. அத்தை, கொஞ்ச நாளாவே நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க என்ன பாக்யா கோவமா கேட்க, நான் என்ன பண்றேன், நடக்கிறத நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்கேன். சரி நீயே சொல்லு, இத்தனை நடந்ததுக்கு அப்புறம் Gopi அவளை தேடி போனது சரியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அதுல என்ன தப்பு அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. நிம்மதியா வாழ்ற வாழ்க்கைய கடவுளா பார்த்து அவனுக்கு கொடுத்திருக்காரு, அதை பயன்படுத்திக்கிறத விட்டுட்டு எதுக்கு அவ பின்னாடி போகணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, உங்க மகனுக்கு எது நிம்மதின்னு நீங்க முடிவு பண்ண முடியாது, அவரு தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, அவன் அவளை பார்த்து என்ன பண்ண போறான்? பேசி மனச மாத்த போறானா இல்ல வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறானா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, அத பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, Iniya பாட்டியையும் அம்மாவையும் மாறி மாறி பாக்குறாங்க. வீட்டுக்கு பெரிய மனுஷன் நான் ஒருத்தி இருக்கேன்ல, எல்லாத்தையும் யோசிச்சுதான் செய்யணும், கவலைப்படதான் செய்வேன். அப்பா அப்பான்னு உசுறு விடுற பிள்ளைங்க, அவன் மேல உசுரையே வச்சிருக்கிற இந்த அம்மா, இதை விட வேற என்ன வேணும் அவனுக்குன்னு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, Iniya வும் செழியனும் பரிதாபமா பாத்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. இதுதான் அவன் வீடு, இங்கேயே அவன் நிம்மதியா இருக்க வேண்டியது தானே. அவ இடையில வந்தவ, இடையிலேயே போகணும்னு விதியில எழுதி இருக்கு, அதை ஏத்துக்கிறதுல இவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, கொஞ்சமாவது நியாயமா பேசுறீங்களா நீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, நான் நியாயமா தான் பேசுறேன் அப்படின்னு ஈஸ்வரி உறுதியா சொல்றாங்க. இல்ல அத்த, உங்க பையன் விஷயம்னு வந்தா நீங்க நியாயமா நடந்துக்கிறதே இல்ல, உங்க மனசாட்சிய கூட நீங்க கழட்டி வச்சிடுறீங்க. இதோ பாருங்க, என்னை அதிகமா பேச வைக்காதீங்க அப்படின்னு பாக்யாவும் கொஞ்சம் ஹை பிச்சில் சொல்ல, என்ன நீ, நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன், வர வர எனக்கே நீ கிளாஸ் எடுக்க தொடங்கிட்ட, என்னை விட வயசுல சின்னவ தானே நீ, அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கன்னு எழுந்து நின்னு சொல்ல, கூடவே Iniya வும் செழியனும் கூட எழுந்து நிக்கிறாங்க. உங்களை விட வயசுல பெரியவன்னு நான் சொல்லவே இல்லையே. அதே நேரம் நீங்க பண்றது தப்புன்னு உங்களுக்கு யாராவது சொல்லணும் இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, உன் வேலையை மட்டும் பாத்துக்கிட்டு போ, என் பையன் விஷயத்துல என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும், இதுல வீணா நீ தலையிடாத அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நான் உங்க விஷயத்துல தலையிடாம இருக்கேன் அத்தை, அதே மாதிரி நீங்களும் உங்க பையன் விஷயத்துல தலையிடாம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு பாக்யா சொல்ல, இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், என் பையன் நான் நினைக்கிற மாதிரி நடக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, 4 வயசுல 5 வயசுல உங்க பையன் நீங்க நினைக்கிற மாதிரி நடக்கணும்னு ஆசைப்படுறதுல தப்பு இல்ல, ஆனா 50 வயசுலயும் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதுதான் தப்பு. அப்படி ஒரு நினைப்போட இருக்கிறதுக்கு நீங்க தான் அசிங்கப்படணும் அப்படின்னு பாக்யா சொல்ல ஈஸ்வரி அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. அம்மா இப்படி பேசுறாங்களேன்னு Iniya செழியனும் கூட அதிர்ந்து போய் பாக்குறாங்க. பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி கத்த, கத்தாதீங்க அத்த, நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன், நீங்க எல்லை மீறி போய்கிட்டே இருக்கீங்க. பெரியவங்க பெரியவங்கன்னு நீங்க சொல்றீங்கல்ல, பெரியவங்க பண்றதை பார்த்துதான் சின்னவங்க வளர்றாங்க. இந்த சின்னவங்களுக்கு நீங்க என்ன சொல்லி கொடுத்துருக்கீங்க? ஆம்பளை என்ன தப்பு பண்ணாலும் அதெல்லாம் மறந்துட்டு ஏத்துக்கணும்னு இந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி தர்றீங்களா அப்படின்னு Iniya வையும் செழியனையும் ஒரு பார்வை பார்த்துட்டு பாக்யா கேக்குறாங்க. பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி மறுபடியும் கத்த, அத்தை நான் பேசிட்டு இருக்கேன், இன்னைக்கு உங்க மகன் வாழ்க்கைக்காக இவ்வளவு துடிக்கிறீங்களே, உங்க பையனால என் வாழ்க்கையே போச்சு, அத பத்தி உங்களுக்கு கொஞ்சமாவது கவலை இருக்கா? என்னை ஏமாத்தி எனக்கே தெரியாம டைவர்ஸ் வாங்கினதுக்காக என்ன கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. முட்டாள் மாதிரி அவரு நீட்டின பேப்பர்ல சைனை போட்டுட்டு நான் இந்த வீட்டுல இருந்தேன், அது எதுவுமே உங்களுக்கு பெருசா தெரியவே இல்லல்ல அப்படின்னு பாக்யா கேட்க, Gopi பண்ணது தப்புன்னு நான் அப்பவே சொன்னேன் இல்லைங்கிறாங்க ஈஸ்வரி. அதோட சேர்த்து இன்னொன்னு சொன்னீங்க, தப்பு பண்ணாலும் அவனோடய சேர்ந்து வாழணும்னு சொன்னீங்க. அவரு பண்ணின துரோகத்தெல்லாம் நினைச்சு முடியாதுன்னு சொன்னப்போ நீங்க கோவப்பட்டீங்க. அப்பவும் நீங்க உங்க பையனுக்காக மட்டும்தான் யோசிச்சீங்க. அப்புறம் உங்க பையன் வேறொரு பொண்ண கல்யாணம் பண்ணாரு, அங்கேயாவது ஒழுங்கா இருந்தாரா? அதுவும் இல்ல. 1000 பிரச்சனைகளோட இங்க ஓடி வர்றதும் அவருக்கு நீங்க ஆறுதல் சொல்றதும் நல்லாவாத்தா இருக்கு இதெல்லாம். எனக்கே தெரியாம என்னை கோர்ட்டு கூட்டிட்டு போய் டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட சொல்ற அளவுக்கு உங்க பையன் புத்திசாலி தானே? அவருக்கு அவர் வாழ்க்கைய பாத்துக்க தெரியாதா? நீங்க எதுக்கு உங்க முந்தானையிலேயே அவரை முடிஞ்சு வச்சிருக்கீங்க? உங்க பேச்ச கேட்டு அவர் அம்மா புள்ளையாவே இருக்கணும்னா எதுக்கு அவருக்கு ரெண்டாவது கல்யாணம்னு பாக்யா விலாசு விலாசுன்னு விலாசுறாங்க. பாக்யா அப்படின்னு மறுபடியும் ஈஸ்வரி வார்னிங்கா குரல் கொடுக்க, உங்க பையன் சந்தோஷமா இருக்கிறதுக்காக எல்லாம் பண்றதா நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனா உண்மை அது கிடையாது. உங்க பையன் உங்க கண்ட்ரோல்ல இருக்கணுங்கிறதுக்காக தான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்க Raadhika வை மட்டும் வாழ விடாம இல்ல, உங்க பையனையும் வாழ விடாம பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, ஈஸ்வரிக்கு இடி இடியா இறங்குற மாதிரி இருக்கு. பாக்யா நீ ரொம்ப பேசுறன்னு ஈஸ்வரி சொல்ல, பேசுறேன்னு தெரியுது இல்ல, அப்ப பேசுறத காது கொடுத்து கேட்டுக்கோங்க. குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் பசங்களை அவங்கள சுயமா முடிவெடுக்க விடணும். இல்ல என் மகனை நான் அப்படியெல்லாம் விடமாட்டேன், கைக்குள்ளேயே தான் வச்சுப்பேன். என் மகனுக்கும் அம்மா பேச்ச கேட்டு நடக்கிறது தான் பிடிக்கும்னா அது தப்பு இல்ல. ஆனா தயவு செஞ்சு அந்த மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க. பொத்தி பொத்தி பத்திரமா உங்க கூடயே வச்சுக்கோங்க. எதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை நீங்க பாழாக்குறீங்க?
அப்படின்னு பாக்யா கேட்க ஈஸ்வரி ஆடி போய் நிக்கிறாங்க. அத்தை, என்ன நடந்தாலும் நான் உங்களை என் சொந்த அம்மாவா தான் நினைக்கிறேன். உங்க மேல பாசம் வச்சிருக்கேன், மரியாதை வச்சிருக்கேன். உங்க பையன் சம்பந்தப்படாத எத்தனையோ விஷயங்கள்ல நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, என் கூடவே நின்னு இருக்கீங்க. அந்த நன்றி எனக்கு எப்போதுமே இருக்கு. ஆனா ஒரு தப்பு நடக்கும்போது அதை என்னால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. இப்ப நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு அத்தை. உங்க பையனோட வாழ்க்கையில புகுந்து விளையாடிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய அநியாயம். Raadhika வுக்கு நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது பெரிய துரோகம். நாம செய்யற எல்லா செயல்களுக்கும் ஒரு நாள் கடவுள்கிட்ட நாம பதில் சொல்லிதான் ஆகணும். இப்ப நீங்க செய்யற வேலைக்கெல்லாம் உங்களால பதில் சொல்ல முடியுமான்னு சொல்லுங்க அத்தை. யாரையும் வாழ விடாம பண்றதுக்கு யாருக்கும் உரிமை இல்ல அத்தை. அவரு அவரோட ஒய்ஃப தேடி போயிருக்காரு. அடுத்து என்ன பண்றதுன்னு அவரும் அவரோட ஒய்ஃபும் சேர்ந்து முடிவெடுக்கட்டுமே. தயவு செய்து நீங்க எதுலயும் தலையிடாதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்னு பொறிஞ்சு தள்ளிட்டு பாக்யா கிச்சனுக்கு போயிடுறாங்க. ஈஸ்வரி அந்த அதிர்ச்சியோட அப்படியே நிக்க ஜெனி, Iniya, செழியன் 3 பேரும் பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. Raadhika வோட அம்மா பையன்கிட்ட போன்ல பேசிட்டு இருக்காங்க. மறுபடியும் Raadhika வை இங்க அனுப்பி விட்டுட்டாங்க சந்துரு. அங்க Iniya ன்னு ஒரு பொண்ணு இருக்குதுல்ல, அது உட்பட Raadhika வை கஷ்டப்படுத்துறாங்களாம். இவ ஒவ்வொன்னா சொல்ல சொல்ல எனக்கு அப்படியே ரத்தம் கொதிக்குது. எல்லாருமே சேர்ந்துதான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நீ உடனே கிளம்பி வா அப்படின்னு வருத்தமும் கண்ணீருமா கமலா பேசிட்டு இருக்காங்க. அம்மா நீ போனை குடுன்னு Raadhika கேட்க, இருடி நான் பேசி முடிச்சிடுறேங்கிற அவங்க அம்மா சந்துரு அப்படின்னு ஏதோ பேச ஆரம்பிக்க குடுங்கிறேன்லன்னு வெடுக்குன்னு புடுங்கிக்கிறாங்க Raadhika. அண்ணே, அம்மா சொல்ற மாதிரிலாம் எதுவும் நடக்கல. யாரும் என்னை கட்டாயப்படுத்தி எல்லாம் வெளியெல்லாம் அனுப்பல. நான் தான் இந்த முடிவு எடுத்தேன். நானா தான் வந்தேன். இப்ப நான் வருத்தப்பட்டுக்கிட்டோ அழுதுகிட்டோ எல்லாம் இல்ல. சும்மா அம்மா தான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ எல்லாம் ஒண்ணும் இங்க வர வேண்டாம்னா சரியா, நான் வைக்கிறேன் அப்படின்னு Raadhika போனை வைக்க அதுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருந்த கமலா, வீட்டுல பெரியவங்க எல்லாம் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசி முடிவெடுப்போங்கிறதெல்லாம் கிடையாது, எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவெடுக்க வேண்டியது அப்படின்னு கமலா சொல்ல, நீ கொஞ்சம் தொண தொணன்னு பேசாம இருக்கியா அப்படின்னு Raadhika கேக்குறாங்க. ஏய், யாரு பிரச்சனை பண்ணாங்களோ அவங்கள துரத்தேண்டி, நீ எதுக்குடி வீட்டை விட்டு வெளியே வர்ற அப்படின்னு கமலா கேட்க, இதோ பாரு, நீ இப்படியே பேசிக்கிட்டே இருந்தன்னா நான் இங்க இருந்தும் போயிடுவேங்கிறாங்க Raadhika. நான் எதுவும் பேசலமா பேசல, போதுமா அப்படின்னு கைய டப்புன்னு அடிச்சு கும்பிடுறாங்க கமலா. மயு இதெல்லாம் அமைதியா பாத்துட்டு இருக்காங்க. டோர் பெல் ரிங் ஆகுது. கமலா எழுந்து போறாங்க. அவங்க கதவை திறக்க அங்க Gopi நின்னுட்டு இருக்காரு. மாப்பிள்ள அப்படின்னு அவங்க சொல்ல Raadhika வும் மையவும் பாக்குறாங்க. மயு டேடி அப்படின்னு சந்தோஷமா எழ, மயு நில்லுன்னு கைய புடிச்சுக்கிறாங்க Raadhika. மாப்பிள்ள உள்ள வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க கமலா. Gopi உள்ள Raadhika பக்கத்துல நின்னுட்டு மயுவை ஒரு பார்வை பார்த்து சிரிச்சுட்டு Raadhika பக்கத்துல உட்கார்றாரு. Raadhika, நீ வீட்டை விட்டு கிளம்புனதுல இருந்து இப்ப வரைக்கும் என்னெல்லாம் பேசுனியோ அது மட்டும்தான் என் காதுலயும் மனசுலயும் கேட்டுக்கிட்டே இருக்கு. என்ன காரணத்துக்காக ஏன் இப்படி திடீர்னு ஒரு முடிவு, ஏன் கிளம்பி வந்துட்டேன்னு Gopi கேக்குறாரு. இதுக்கான பதில நான் உங்க வீட்டுல வச்சே சொல்லிட்டேன் அப்படின்னு Raadhika சொல்ல, அந்த பதிலை என்னால ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு Gopi சொல்ல, நான் ஒண்ணும் உங்களை நடுக்காட்டுல விட்டுட்டு வரலையே, உங்க வீட்டுல தானே விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு Raadhika சொல்ல, என்ன Raadhika இப்படி எல்லாம் பேசுற, இதுக்கா நம்ம கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு Gopi கேட்க, கண்டிப்பா இல்ல, நாம வேறொரு வாழ்க்கையை எதிர்பார்த்து தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அது நடக்கலன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு Raadhika சொல்ல, சரி என்ன பிரச்சனை சொல்லு, என்ன பிரச்சனையா இருந்தாலும் சொல்லு, என்கிட்ட சொல்லு, நான் சரி பண்றேங்கிறாரு Gopi. Raadhika டக்குன்னு எழுந்து நின்னு, வேண்டாம் Gopi, திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த பேசுறதுக்கு எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. இதோ பாருங்க, இந்த பிரிவுல எனக்கு கோவமோ வருத்தமோ எதுவுமே இல்ல. தனியா குடும்பமே இல்லாம நிக்கிறது எனக்கு ஒண்ணும் புதுசு கிடையாது. ஆனா உங்களால அப்படி முடியாது. உங்களுக்கு உங்க குடும்பம் ரொம்ப முக்கியம். நீங்க அவங்களோட நல்லா சந்தோஷமா இருங்கங்கிறாங்க Raadhika. என்ன Raadhika, உன் குடும்பம் என் குடும்பம்னு பிரிச்சு பிரிச்சு பேசுற, நீயும் என் குடும்பம் தானே, மயுவும் என் குடும்பம் தானேன்னு Gopi சொல்றாரு. Gopi அப்படின்னு Raadhika கூப்பிட, Raadhika நீ குழப்பத்துல இருக்க, நீயும் மையவும் கிளம்பி என் கூடயே வாங்க. இல்ல இல்ல வேண்டாம், நான் வர்றேன். நான் இனிமே அந்த வீட்டுக்கு போக மாட்டேன். இப்பவே போய் நான் என் பையெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன். நான் இனிமே இந்த வீட்லயே இருந்துடுறேன்னு Gopi சொல்ல, வேண்டாம் Gopi, அந்த வீட்டுக்கு எத்தனையோ தடவை நான் உங்களுக்காக வந்திருக்கேன். ஆனா இந்த தடவை நான் அங்க வர்றதா இல்ல, நீங்களும் இங்க வர வேண்டாங்கிறாங்க Raadhika. ஓ, நான் உனக்கு வேண்டாமா, தேவையில்லையா அப்படின்னு Gopi கேட்க, உங்களுக்கு தான் நாங்க வேண்டாம் Gopi, நீங்க கிளம்புங்கன்னு ஸ்ட்ரிக்டா Raadhika சொல்றாங்க. Raadhika அப்படின்னு Gopi அதிர்ச்சியாவும், ஏய் Raadhika அப்படின்னு அவங்க அம்மாவும் கூப்பிடுறாங்க. சரி போன்னு சொல்றியே, போறேன். ஆனா கேக்குற ஒரு கேள்விக்கு பதில் மட்டும் சொல்லு, அந்த பதில கேட்டு நான் போயிடுறேங்கிறாரு Gopi. என்னன்னு Raadhika கேட்க, நம்மளோட இந்த பிரிவு தற்காலிகமானதா இல்ல நிரந்தரமானதான்னு Gopi கேக்குறாரு. இதுக்கான பதில் உங்களுக்கே தெரியும் அப்படின்னு Raadhika சொல்ல, எனக்கு எதுவுமே தெரியல, குழப்பமா இருக்கு அப்படின்னு Gopi சொல்றாரு. உங்களுக்கு உங்க குடும்பம் இருக்கு, இனிமே நாங்க உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு Raadhika சொல்ல, அப்ப இந்த பிரிவு நிரந்தரமா அப்படின்னு Gopi கேட்க, பெருமூச்சு எடுத்துக்கிற Raadhika நீங்க கிளம்புங்கிறாங்க. எல்லாம் உங்க மன நிம்மதிக்காக தான் நான் இந்த முடிவை எடுத்தேன். அந்த முடிவுல இனிமே எந்த மாற்றமும் வரப்போறது இல்ல, நீங்க கிளம்புங்கன்னு Raadhika சொல்றாங்க. நீ இல்லாம நான் எப்படி எப்படி வாழ்றதுங்கிறாரு Gopi. மயு மயு என் குழந்தை, மயு இல்லாமன்னு சொல்லிட்டு அவரு மயு பக்கம் கைய நீட்ட கைய மடக்கி விடுற Raadhika, பிளீஸ், 15 வயசுக்குள்ளேயே மயு போதும் போதுங்கிற அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டா. அவ நிறைய பாத்துட்டா. இனிமே மயு முன்னாடி வச்சு இந்த டிராமா எல்லாம் வேண்டாம். மயு நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு நீங்க கிளம்புங்க அப்படின்னு Raadhika சொல்ல, ஒரு நிமிஷம் யோசிக்கிற Gopi, இங்க பாரு Raadhika, இது மாதிரி பேசுறது தப்பு. நான் எப்போதுமே மயுவுக்கு நல்லதுதான் யோசிச்சிருக்கேன், அவ நல்லா இருக்கணும்னு யோசிச்சிருக்கேன் அப்படின்னு Gopi சொல்ல, நீங்க கிளம்புங்க Gopi அப்படின்னு Raadhika படு ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. Gopi க்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. சரி போறேன் போறேன், நான் அப்பப்ப வந்து உன்னையும் மயுவையும் பார்க்கலாம்ல, பேசலாம்லன்னு Gopi கேட்க, வேண்டாம் அப்படின்னு Raadhika சொல்ல Gopi க்கு இன்னும் அதிர்ச்சியா இருக்கு. அப்போ நான் இங்க வரக்கூடாதா, வந்து உங்களை பார்க்கவும் கூடாதா அப்படின்னு Gopi கேட்க, வரக்கூடாது, நீங்க வராம இருக்கிறது தான் எல்லாருக்கும் நல்லது, கொஞ்சம் கிளம்புறீங்களாங்கிறாங்க Raadhika பிடிவாதமா. Gopi மயுவை பார்க்க அவங்க தவிப்பா பாத்துக்கிட்டு இருக்காங்க. Gopi தளர்ச்சியா நடந்து போய் வாசப்படியில நின்னு மறுபடியும் உள்ளர பாக்குறாரு. மயு பாத்துக்கிட்டு இருக்க Raadhika முகத்தை திருப்பிக்கிறாங்க.
வேற வழி இல்லாம Gopi அங்கிருந்து கிளம்பி போக அவங்க அம்மா கமலா பக்கத்துல வர்றாங்க. ஏண்டி Raadhika, அவரு நீ வேணும்னு தானே உன்னை தேடி இங்க வர்றாரு, அவரை போய் இப்படி பேசி அனுப்பலாமான்னு கோவமா கேக்குறாங்க. இனி காயப்படுறதுக்கு எனக்கு தெம்பில்லம்மா, நான் தெளிவா நிதானமா யோசிச்சுதான் இந்த முடிவு எடுத்திருக்கேன், இனிமே மாத்த மாட்டேன். உன் பொண்ணும் உன் பேத்தியும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சின்னா எங்க போக்குல எங்களை விட்டுரு அம்மா, நான் கெஞ்சி கேக்குறேம்மா அப்படிங்கிற Raadhika அங்கிருந்து உள்ளர போக கொஞ்ச நேரம் இங்கேயும் அங்கேயுமா பாக்குற மையவும் பின்னாடியே போறாங்க. Gopi நேரா பார்ல வந்து உட்கார்ந்துருக்காரு. அவர்கிட்ட மெனு கார்டை வச்சுட்டு குட் ஈவினிங் சார், எப்படி இருக்கீங்கன்னு ஒரு பேரர் கேக்குறாரு. அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க, கொஞ்ச நாளா நம்ம பார் பக்கமே வரலையேங்க சார்ங்கிறாரு அவரு. லைட்டா சிரிக்கிற Gopi, கொஞ்ச நாள் நான் சந்தோஷமா இருந்தேன், அதான் பாருக்கு வர வேண்டிய அவசியம் இல்லாம போச்சு அப்படின்னு Gopi சொல்ல, பை the by சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமாங்க சார்னு பேரர் கேக்குறாரு. ம் அப்படின்னு Gopi சொல்ல அவரு தேங்க்யூன்னு சொல்லிட்டு போறாரு. சார் அப்படின்னு அவரு ஒரு கிளாஸ்ல ட்ரிங்க்ஸ் வைக்க Gopi கையில எடுக்கிறாரு. சார் சோடா சார்னு அவரு கேட்க ம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடகடன்னு ராவா குடிச்சிடுறாரு Gopi. 2 கட்டிங் குடிச்சிட்டு மறுபடியும் ஒன் மோருங்கிறாரு Gopi. இப்படியே ஒவ்வொரு லார்ஜா போய்கிட்டே இருக்கு. அவர் பக்கத்துல டேபிள்ல 7-8 டம்ளர் நிறைஞ்சிடுது. Gopi அப்படின்னு பதட்டமா கூப்பிட்டுட்டு அவரோட ஃப்ரெண்டு செந்தில் வர்றாரு. Gopi என்னடா இது, என்னடா குடிச்சிட்டு இருக்க, உனக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தானே பைபாஸ் சர்ஜரி பண்ணிருக்காங்க, குடிக்க கூடாதுடான்னு செந்தில் சொல்றார். செந்தில் பயங்கர பதட்டத்தோட சொல்ல, அட போடா அப்படின்னு குடிச்சுக்கிட்டே இருக்காரு Gopi. Gopi ஏதாவது பிரச்சனையாடா, என்கிட்ட சொல்டா, எதுக்கு இப்ப பாருக்கெல்லாம் வந்த, எதுக்கு என்ன வேற வர சொன்ன, ஏன்டா இப்படி குடிக்கிற அப்படின்னு செந்தில் கேட்க, Raadhika Raadhika அப்படிங்கிறாரு Gopi. Raadhika வுக்கு என்ன அப்படின்னு செந்தில் கேட்க, Raadhika என்ன வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாடா அப்படின்னு Gopi சொல்ல, வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்களா, என்னடா என்னாச்சு? ஏய் அன்னைக்கு ஒரு நாள் நான் வீட்டுக்கு வந்தப்போ நிலைமையே வேற மாதிரி இருந்துச்சேடா அப்படின்னு செந்தில் சொல்ல, ஆ இருந்துச்சுல்ல, நானும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு, என் அம்மா கூட என் பசங்க கூட Raadhika கூட எல்லாரும் ஒரே வீட்டுல சந்தோஷமா இருக்கலான்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா கரெக்டான நேரம் பார்த்து நெஞ்சில கத்திய சொருகிற மாதிரி Raadhika உங்க சகவாசமே வேணான்னு சொல்லிட்டு புள்ளைய கூட்டிட்டு போயிட்டாடா அப்படின்னு Gopi சொல்ல, டேய் அவங்க போறேன்னு சொன்னதை அப்படியே விட்டுட்டியாடா அப்படின்னு செந்தில் கேட்க, டேய் என்ன பார்த்து கேக்குற கேள்வியா இது, நான் விடுவேனா, எப்படி விடுவேன், போனேன் பின்னாடியே போனேன், வீட்டுல போய் கெஞ்சினு, கால்ல விழாத குறையா கெஞ்சினு. செந்தில் என் மனசு ஓரமா ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, ஏதோ ஏதோ கோவப்பட்டிருக்கா, கன்ஃபியூஷன், தற்காலிக பிரிவுதான்னு நினைச்சு கெஞ்சினு. ஆனா அவ என்ன தெரியுமா சொன்னா, நமக்குள்ள இருந்த எல்லாமே முடிஞ்சு போச்சு, நமக்குள்ள இனிமே எதுவுமே இல்ல, பாக்க வராதீங்க, மையுவ பாக்க வராதீங்கன்னு சொல்லிட்டாடான்னு பல்ல கடிச்சிட்டு சொல்றாரு Gopi. ஒருவேளை இவ்வளவு நாளா பாக்யாவை ரிவெஞ்ச் எடுக்கிறேன்னு சுத்திட்டு இருந்த மாதிரி இனி Raadhika வை ரிவெஞ்ச் எடுக்கிறேன்னு Gopi சுத்த போறாரோ என்னமோ தெரியல. டேய் விடுடா, ஏதாவது கோவத்துல சொல்லியிருப்பாங்கடான்னு செந்தில் சொல்றாரு. கோவப்படுற அளவுக்கு எதுவுமே நடக்கல செந்தில், எதுவுமே நடக்கல. டேய் நேத்து ரிசார்ட்டுக்கு பிளான் பண்ணி என் மொத்த குடும்பத்தையும் அவதாண்டா கூட்டிட்டு போனா. மார்னிங் டு ஈவினிங் நாங்க எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம் தெரியுமா? ஆனா நைட்டு வீட்டுக்கு வந்த உடனேயே பெரிய குண்டா போட்டா என் தலையில. நாளைக்கே நம்ம இந்த வீட்டை விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பி போறோம்னு சொன்னா. சரின்னு நானும் பேசி பார்த்தேன். ஆனா அதுக்கப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாம நானும் வரேன்னு சொல்லிட்டேன். ஆனா அடுத்த நாள் காலையில நீங்க வர வேண்டாம், நீங்க உங்க அம்மா கூடவே இருங்க, நானும் மையவும் போறோம்னு சொல்லி கிளம்பிட்டாடா. என்ன என்ன பண்ண சொல்ற அப்படின்னு Gopi சொல்ல, டேய் எனக்கு ஒண்ணுமே புரியல, எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குடா அப்படின்னு செந்தில் சொல்ல வெறுப்பும் ஆத்திரமுமா வெறிச்சு பார்த்துட்டு இருக்காரு Gopi. அடுத்து என்னங்கிறத மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend.